வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்டில் தாலுகா போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அங்கு சந்தேக நபர் நால்வரை ஸ்டேஷன் அழைத்து சென்று விசாரித்தனர். அவர்களது பைகளை சோதனை செய்தபோது அதில் கட்டுக்கட்டாக தலா நாற்பது லட்சம் ரூபாய் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மொத்தம் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் இருந்தது. ஆனால் பணத்திற்கான ஆதாரம் இல்லை. அவர்களிடம் விசாரிக்கையில் திருச்சியை சேர்ந்த ராஜா முகமது, முகமது ரியாஸ், சிராஜுதீன் மற்றும் அபுபக்கர் சித்திக் என தெரிய வந்தது. அவர்களிடமிருந்த பணத்தை பறிமுதல் செய்து வருமான வரித்துறையிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் நால்வர் கும்பலுக்கு வெளிநாடுகளிலிருந்து சிலரால் அனுப்பப்பட்ட ஹவாலா பணம் என தெரிய வந்தது. தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. ராமநாதபுரம் அழகன்குளம் நாட்டார் வலசையில் டாஸ்மாக் மதுக்கடை செயல்படுகிறது. இங்கு வரும் குடிமகன்கள் போதையில் தகராறு செய்கின்றனர். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மதுக்கடையை நிரந்தரமாக அகற்றக் கோரி கடையை பெண்கள் முற்றுகையிட்டனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் கடையை விரைவில் மாற்ற நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததால் கலைந்து சென்றனர்.
போராட்டத்தை கையில எடுத்தவண்ணம் இருக்காங்க. ஆனால் இந்த அரசு எந்த ஒரு சவி செவியும் சாய்க்காமல் தொடர்ந்து இந்த மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. இதனுடைய விளைவா பெண்கள் தங்களுடைய கணவர்களை இழந்து குழந்தைகள் அனாதையாக்கப்பட்டு அந்த பெண்களே தங்களுடைய வருவாயை தேடி கூலி வேலைக்கு போய் குடும்பங்கள் அனாதையாக்கப்படக்கூடாதுங்கிறனால இந்த பெண்கள் எல்லாம் ஒரு தன்னெழுச்சியோட இன்னைக்கு இந்த கடையை எடுத்தே தீருவோங்கிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த இடத்துல இப்ப பாத்தீங்கன்னா இங்க கோயில் இருக்கு. நான் பேட்டி கொடுக்குறப்ப நீங்க பாத்திருப்பீங்க. இங்க கோயில், இதுக்கு பின்னாடி ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல குழந்தைகள் படிக்கிறாங்க. அந்த குழந்தைகளை கூட்டிட்டு போறதுக்கு பெண்கள் தாய்மார்கள் தான் போய் ஆகணும்.
இப்பெல்லாம் யாரும் மதிய உணவே கொண்டு போறது இல்ல.
போய் தான் ஆகணும். அப்படி போகக்கூடிய பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்ல. போகக்கூடிய வழியில பெண்களை கைய புடிச்சு இழுக்கிறாங்க. பஸ்ஸுக்கு போனா கூட பெண்கள் பஸ் ஏற முடியாத ஒரு சூழ்நிலை.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் கல்வி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் அம்பலமூலா ஆகிய இடங்களில் பள்ளி இடைநின்ற பழங்குடியின மாணவர்கள் தொடர்ந்து படிக்கும் வகையில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிடப் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. இங்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மாணவர்கள் படித்து வரும் நிலையில் இவர்களுக்கு கல்வி மீதான நாட்டம் அதிகரிக்க களப்பயணம் செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பந்தலூர் அருகே உப்பட்டி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் தொழிற்பயிற்சி கல்வி குறித்த நேரடி செயல் விளக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதற்காக மாணவர்கள் பஸ்களில் அழைத்து வரப்பட்டனர். தொழிற்பயிற்சி நிலைய உடற்கல்வி ஆசிரியர் விஜயகுமார் வரவேற்று பழங்குடியின மாணவர்கள் தொழிற்கல்வி கற்பதன் அவசியம் மற்றும் அதன் மூலம் கிடைக்கும் பயன்கள் குறித்து பேசினார். நிலைய முதல்வர் வெங்கடகிருஷ்ணன் தலைமை வகித்தார். இதில் உதவி பயிற்சி அலுவலர் துரைசாமி பேசுகையில், நாம் அன்றாடம் பயன்படுத்தும் மின்சாதன பொருட்கள் மற்றும் வாகனங்கள் எப்படி உருவாக்கப்படுகிறது என்பது குறித்த செயல் விளக்கம் அளிப்பதுதான் இந்த நிலையத்தின் முக்கிய பணி. இங்கு நேரடி செயல் விளக்கம் மூலம் படிப்பதால் பழங்குடியின மாணவர்கள் படித்து முடித்ததும் உடனடி வேலைவாய்ப்பு உள்ளது. எனவே பழங்குடியின மாணவர்கள் வீடுகளுக்குள் முடங்காமல் இதுபோன்ற தொழிற்கல்விகளை கற்றுக்கொள்ள முன்வர வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து அனைத்து வாகனங்கள் மற்றும் மின்சாதன பொருட்கள் பயன்பாடுகள் மற்றும் அவற்றை உருவாக்கும் விதங்கள் குறித்து நேரடி விளக்கம் அளிக்கப்பட்டது. இதில் பள்ளி இடைநின்ற பழங்குடியின மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று விளக்கங்களை கேட்டனர். தொடர்ந்து நாடுகாணி ஜீன்பூல் தாவரவியல் மையத்திற்கும் அழைத்து செல்லப்பட்டு அதன் செயல்பாடுகள் குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டது. ஏற்பாடுகளை பள்ளி கல்வித்துறை மேற்பார்வையாளர் சண்முகம், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பரமேஸ்வரன், தலைமை ஆசிரியர்கள் செண்பகம் மற்றும் கண்ணன் ஆகியோர் தலைமையிலான குழுவினர் செய்தனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை மயானத்தின் நான்கு ஏக்கர் நிலம் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆக்கிரமிப்பில் இருந்தது. ஆத்தூர் நகராட்சி கமிஷனர் சையது முஸ்தபா கமால் தலைமையில் தாசில்தார் பாலாஜி உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் போலீஸ் பாதுகாப்புடன் நான்கு ஏக்கர் ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்டனர். நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த தென்னை, வாழை மற்றும் மக்காச்சோளம் அகற்றப்பட்டது.
நரசிம்ம நகராட்சியின் கழிவு நீரை வசிஷ்டா ரிவரில் கலப்பதை தடுக்கும் தடுப்பதற்காக ரூபாய் முப்பத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் பைப்லைன் அமைத்து அந்த கழிவு நீர்களை கொண்டு வந்து வீரகனூரில் இந்த இடத்தில் வந்து எஸ்டிபி சுற்றி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவமனை மற்றும் இபி இபி ஆகிய அனைத்து துறைகளின் ஒத்துழைப்புடன் ஆக்கிரமிப்புகளை அகற்றி அளவிடும் பணிகள் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி நடுவலூரைச் சேர்ந்த ஆதிதிராவிடர் நூற்று நாற்பத்தி நான்கு பேருக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் இலவச வீட்டு மனைப்பட்டா வழங்கப்பட்டது. அந்த வீட்டு மனைப்பட்டாவை மாற்று சமுதாயத்தினர் நாற்பத்தி நான்கு பேருக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இதை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆத்தூர் ஆர்டிஓ அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். ஆர்டிஓ பிரியதர்ஷினியிடம் மனு அளித்தனர். மனு மீது விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததால் கலைந்து சென்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அரசு உதவி பெறும் பள்ளியில் தேசிய அறிவியல் தினத்தையொட்டி அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியை பள்ளியின் முன்னாள் மாணவர் இஸ்ரோ திட்ட இயக்குநர் கிருஷ்ணசாமி துவக்கி வைத்தார். முன்னாள் மாணவர்களான முன்னாள் அமைச்சர் காமராஜ், முன்னாள் தலைமை ஆசிரியர் சேதுராமன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கண்காட்சியில் அரசு, தனியார் பள்ளி மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த இருநூற்றி எண்பது மாணவர்கள் நானூற்றி எண்பது அறிவியல் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். பெண்கள் பாதுகாப்பு, நீர் மேலாண்மை, கேஸ் லீக், செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் தானியங்கி இயந்திரம், ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ரோபோக்களின் மாதிரிகளை மாணவர்கள் செய்முறை விளக்கம் அளித்தனர். அறிவியல் கண்காட்சியை ஏராளமான அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் பார்வையிட்டனர்.
தேனி மாவட்டம் வெங்கடசலபுரம் மேற்கு தெருவைச் சேர்ந்தவர் பாலாஜி, வயது இருபத்தி ஆறு. விவசாயியான இவர் சொந்தமாக வீடு கட்டி வருகிறார். இதற்காக உளுந்தூர்பேட்டை பூவனூரில் வசிக்கும் சித்தியிடம் பதினேழு பவுன் நகை வாங்கி பேக்கில் வைத்து ரயிலில் பயணித்தார். திண்டுக்கல் அருகே ரயில் வந்தபோது அயர்ந்து தூங்கிவிட்டார். அதே ரயிலில் பயணித்த மர்ம நபர் பாலாஜி வைத்திருந்த பேக்கை திருடி எஸ்கேப் ஆனார். திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் வந்தபோது பேக்கை காணாமல் பாலாஜி அதிர்ச்சி அடைந்தார். உடனே ரயில்வே போலீசாரிடம் புகார் கூறினார். இன்ஸ்பெக்டர் தூயமணி வெள்ளைச்சாமி, எஸ்ஐ அருணோதயம் உள்ளிட்டோர் மர்ம நபர் தூக்கிச் சென்ற பேக்கிலிருந்த அலைபேசி எண்ணை வைத்து ட்ரேஸ் செய்து திருடன் இருப்பிடத்தை கண்டுபிடித்தனர். சம்பவம் நடந்த அரை மணி நேரத்தில் பேக்கை திருடிய திண்டுக்கல் பேகம்பூரைச் சேர்ந்த ஜான் கென்னடி, வயது முப்பத்தி ஏழு, கைது செய்யப்பட்டார். இவர் மீது ஏற்கனவே கஞ்சா வழக்கு நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அவரிடமிருந்து பதினேழு பவுனை மீட்டு பாலாஜியிடம் ஒப்படைத்தனர். போலீசாரின் துரித நடவடிக்கையை பலரும் பாராட்டினர்.